அடுத்த நியமம் வந்து பொருளீட்டுவதில் நேர்மைக்கும் தூய்மைக்கும் உரிய மதிப்பளித்து கிடைப்பதை நிலையான தெய்வீக சிந்தனையுடன் உண்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஒரு தர்மம் சார்ந்த ஒரு தொழில் பண்ணி அதில் கிடைக்கக்கூடிய பை ப்ராடக்ட் ஆர் பொருள், இதில் ஒரு தெய்வீக சிந்தனையோட உண்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள்னு இருக்கிறது. இன்னைக்குள்ள வாழ்க்கை முறையில் அது is it possible?
நீங்கள் இந்த நியமம் 7 எடுத்து பாருங்கள். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட உங்களுக்கு சேர்றது தெரியும். இந்த காலகட்டத்தில் சம காலகட்டத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள். ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபா மாதத்துக்கு போகிறோம். ஆனால் 20 லட்சம் சம்பாதிக்கணும், 30 லட்சம் சம்பாதிக்கணும். பேராசை, பேராசை பெருநஷ்டம்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய திறமைக்கு மீறி இயற்கைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு சில திறமைகளை கொடுத்துருக்கு. இந்த திறமைகள் அநேகமாக நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலனாக இருக்கும். என்னுடைய மனதில் ஏற்பட்ட சில ஆசைகள் நிவர்த்தி செய்யப்படாமல் அந்த ஆசைக்காக நான் மீண்டும் பிறந்து அதற்காக இந்த உலகத்தில் வளர்ந்துட்டுருக்கு. அப்போ எனக்கு சில ஒரு ஸ்ட்ரெச் லிமிட்டுன்னு சொல்லி நேச்சர் கொடுக்குது. இவனுக்கு இந்த திறமைகள் வேணும், இந்த திறமைகளையும் இவன் இவ்வளோ சம்பாதிக்கணும், இதை மாதிரி வாழணும்னு சொல்லி. ஆனால் நம்மளுடைய மனதில் எண்ணத்திற்கு வந்து குதிரைக்கு கடிவாளம் போடுற மாதிரி எண்ணத்துக்கு போட முடியறதில்லை. அது பாடு பறந்துட்டுருக்கு. இது பறக்கும்போது எனக்கு இன்னொருத்தர் லைஃப்பில் பார்க்குறோம், ஓ அவர் அந்த கார் வச்சுருக்காரு, அவர் இந்த மாதிரி வீடு வச்சுருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய பணக்காரர் வீட்டு கல்யாணம் எல்லாராலையும் பேசப்பட்டது பார்த்துருப்போம். பல ஆயிரம் கோடிகள் அவருக்கு இருக்க அவர் பண்ணிட்டு போகிறார். தமிழில் அழகாக சொல்லுவாங்க, பல்லு இருக்கிறோம் பட்டாணி சாப்பிட்றான்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்குது, அவருக்கு அதுக்கு கர்ம வினை பலன் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது பயஸ் ஏர்னிங்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. நியாயமாக சம்பாதிக்கிறது Tamil அழகாக அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, என்னதான் எண்ணெய் நீ உடம்புல தேய்ச்சிட்டு மண்ணில் புரண்டாலும் எது ஒட்டணுமோ அதுதான் ஒட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னதான் நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றினாலும் அந்த மண் என் உடலில் ஒட்டக்கூடாதுன்னு இருந்தால், அதே மாதிரி ஹிந்திலையும் ஒரு சேயிங் உண்டு, எல்லா அரிசியிலையும் அந்த மனிதனுடைய பேர் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்போ என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு நெறிமுறை சார்ந்த வாழ்க்கையை வாழணும். இதுதான் நம்மளுடைய யோக சாஸ்திரங்களை பதஞ்சலி முனிவரும் யமா நியமால சொல்கிறார். இந்த நெறிமுறை சார்ந்த வாழ்க்கையை மீறி வாழணும்னு நம்ம நினைக்கும் போது என்ன பண்ணுறோம்னு சொன்னால், அந்த ஒரு வேல்யூ சிஸ்டம் நெறிமுறைகள்னு இருக்குது. இதை தாண்டிய விஷயங்களை செஞ்சு நம்ம பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம். எப்பவுமே எங்களுடைய குருநாதர் சாரிஜி மகாராஜ் சொல்வார், அதீதமாக நீ சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன் மேலே பொறாமை கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். நீ நியாயமாக சம்பாதிச்சுன்னா யாருமே வந்து கோவப்பட மாட்டோம். ஒரு பெரிய ஒரு மியூசிஷியன் இருக்கார், ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார், ஒரு நல்ல ஒரு விளையாட்டு வீரர் இருக்கார். அதன் மூலமாக அவர் சம்பாதிக்கும் போது நம்ம சந்தோஷமாக கைத்தட்டி அவருக்காக ஒரு ஆரவாரம் செஞ்சு நம்மளுக்கு அந்த பணத்தை கொடுப்போம். பெரிய பெரிய நடிகர்களுடைய படத்துக்காக நம்ம போய் பணம் செலவழிக்கிறோம், மியூசிக் கான்டர்ஸ் பார்க்குறோம், ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட்டர் விளையாடுறோம், அந்த மேட்சை காசு கொடுத்து பார்க்குறோம், சந்தோஷமாக கொடுக்குறோம். இந்த ஆள் பெரிய ஆளாக வரணுன்ற ஒரு சந்தோஷத்தில் நம்மளே அவரை சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் எனக்கு அந்த திறமைகள் இல்லாத போது நான் ஒரு குயுக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. யுக்தின்றது நேரடியாக செய்யக்கூடிய, குயுக்தின்றது ஒரு சைட்லேருந்து போய் ஒரு சகுனி மாதிரி ஒரு ஏமாற்றி செய்யக்கூடிய ஒரு விஷயம். இப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த அதிர்வலைகள் அதன் மூலமாக உருவாகிறது ஒன்று விஷயம். என்னுடைய எதிர்காலத்தை நான் உருவாக்க ஆரம்பிக்கிறேன். நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், இந்த ஆள் வெறும் ஒரு பியூனாக தானே இருந்தான், எப்படி திடீர்னு 500 கோடி சொத்து வந்தது? இந்த ஆள் இவ்வளோ வெறும் ஒரு பஸ் டிரைவராக இருந்தார், எப்படி ஒரு 1000 கோடி சொத்து வந்தது? போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தவறு இழைத்து அதன் மூலமாக சம்பாதிச்சிருப்பார். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து நம்பிக்கை இருக்கோ இல்லையோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கண்ணு பட்டுடும். கண்ணு பட்டுடும்னா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களுடைய திறமையை மீறி, உங்களுடைய தகுதியை மீறி சம்பாதிக்கும் போதோ இல்லை செலவழிக்கும் போதோ மக்களினுடைய எண்ணமானது உங்கள் மேலே பட ஆரம்பிக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு ஃப்ளைட்டு ஒரு இன்னொரு நாட்டில் போய் அட்டாக் பண்ணுதுன்னு சொன்னீங்கன்னா பிலோ the ரடார்னு போகும். இந்த ரடாருக்குன்னு ஒரு ஹைட் இருக்கும், அந்த ரடாரில் கண்ணில் படாமனா கீழே போகணும். இதை போன்று நீங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பயஸ் ஏர்னிங்ஸ்ன்ற போது கடவுள் சிந்தனையுடன் நேர்மையாக எதிர்மறை விஷயங்களை செய்யாமல் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதில் வரக்கூடிய பலன்கள் எனக்கு ஆக்சுவலாக வந்து முழுசாக ஜீர்ணிக்குது. சாப்பாடு கூட அப்படி தான். சாப்பாடு நம்ம கண் முன்னாடி இருக்க நீ இஷ்டத்துக்கு தின்னோன்னா என்ன ஆகும்? ஒரு நாள் 2 நாள் உடல் தாங்கும், 3வது நாள் தாங்கும், 4வது நாள்லேருந்து அது எதிர்க்க ஆரம்பிக்கும், வாந்தி வரும், வயிறு அப்செட் ஆகும், உடலில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் இல்லை அங்கங்கள்லாம் சரியாக வேலை செய்யாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நமக்கு மெதுவாக புரிய ஆரம்பிக்குது. அதுவும் இந்த நியமத்தில் இரண்டாவது பகுதியும் ஒன்றாக சேருகிறது. எனக்கு கிடைக்கக்கூடிய உணவானது ஆக்சுவலாக நீங்கள் உணவோட சோர்ஸில் போய் பாருங்கள். உணவு உருவாகக்கூடிய விஷயம், உணவு அதன் தண்ணியை வருது, மலையிலேருந்து வருகிறது. அது தரையிலேருந்து உருவாகக்கூடிய பூமியானது சுத்தமானது. உணவு உருவாகக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பியூரிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. முழுவதும் தூய்மையாக இருக்கக்கூடிய இடத்துல தான் உணவு உருவாகிறது. அந்த உணவு என்னுடைய உடலில் செல்லும் பொழுது அது என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தியை ரெப்ளினிஷ் பண்ணுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அது வந்து இன்னும் பெட்டர் பண்ணுது. என் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளோ அங்கங்களோ சரியாக வேலை செய்யணும்னு சொன்னால், இது நம்ம நேரடியாக இந்த நியமத்தின் மூலமாக சொல்லும்போது நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு சயின்ஸில் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து தண்ணிக்கு பக்கத்தில் ஒரு கோபமான வார்த்தையுடன் தண்ணிட்டு பேசும்போது அது வரக்கூடிய அதிர்வலைகளை கேப்சர் பண்ணி காட்டுறாங்க. தண்ணியோட கலர் சிவப்பாக மாறுகிறது, வேறு கலராக மாறுகிறது. இதே அவங்க வந்து சாந்தமாக அந்த தண்ணிக்கிட்ட பேசும்போது அந்த தண்ணியினுடைய அதிர்வலைகளும் தண்ணியில் உருவாகக்கூடிய நிறங்களும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே தான் நம்மளுடைய மனதில் உள்ளே போகக்கூடிய சாப்பாட்டுக்கும். இப்போ அநேகமாக எல்லா டயட்டீஷியனும் இன்க்ளூடிங் நீங்கள் டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சாப்பிடும்போது டிவி பார்க்காத, சாப்பிடும்போது மொபைலில் நோண்டாத, சாப்பிடும்போது வேறு எதையும் செய்யாத, சாப்பாட்டில் ஃபோக்கஸ்டாக சாப்பிடு. இன்ஃபேக்ட் என்னுடைய ஸ்கூல் வாத்தியார் எனக்கு சின்ன வயசில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கையில் சாப்பாடு எடுக்கும்போது வாயில் போடும்போது இந்த சாப்பாடு என்னுடைய உடலில் இறங்கும் பொழுது இந்த அங்கத்தை நோக்கி போகுது, இந்த உறுப்பை நோக்கி போகுது, இதன் மூலமாக இந்த உறுப்பு இன்னும் ஸ்ட்ரெங்தன் ஆகுதுன்ற எண்ணத்துடன் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதெல்லாம் நமக்கு புரிவதற்காக தான் இது இருப்பதற்குள் உயரிய அதிர்வலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்நிலை எண்ணம் சொல்லி சொல்லுவாங்க, கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ்ன்னு சொல்லி. கடவுளோட எண்ணத்துடன் சாப்பிடும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிர்வலைகள் முழுவதும் அன்பாக மாறுகிறது. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு லோ லெவல் டெண்டன்சின்னு சொல்லுவாங்க, கீழ் அளவு அதிர்வலைகள் குறைஞ்சு உங்களோட மனதில் வரக்கூடிய அதிர்வலைகள் ஒரு பெரிய லெவலில் வர ஆரம்பிக்குது. அப்படி வரும்பொழுது இந்த உணவானது உங்களுடைய உடலில் போகும்பொழுது முழுமையாக அது ஜீரணமாகி உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்குது. இன்ஃபேக்ட் இதனால தான் சொல்லுவாங்க, என்ன தான் நம்ம போய் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், நம்மளுடைய அம்மா கையால் அவங்க ஏதாவது ஒரு சிம்பிளாக சமைச்சு போட்டாங்கன்னா அது ஒரு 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 ரைஸோ ரசமோ ஏதோ ஒன்று, அது எவ்வளோ நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனாலன்னா அம்மா வந்து சமைச்சு நம்மளுக்கு போடும்போது முழு அன்போடு கொடுக்குறாங்க. இதே மாதிரி நம்மளுடைய மனதில் அன்புடன் சாப்பிடும்பொழுது விஷமே சாப்பிட்டா கூட, இதுக்குன்னு விஷத்தை சாப்பிடணும்னு சொல்ல வரல, ஒரு தேவையில்லாத உணவு சாப்பிடும்போது கூட அந்த உடல் வந்து அதன் மூலமாக பாதிக்கப்படாத ஒரு நிலைக்கு நம்ம வருகிறது. நம்மளுடைய நியமங்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா 8 நியமங்களுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப ப்ராக்டிக்கலாக, வாழ்க்கை ரொம்ப சிம்பிளாக, வாழ்க்கை ரொம்ப ஒரு ஒரு பர்பஸோடு வாழறதுக்காக எழுதப்பட்ட நியமங்கள்ன்றது நம்மளுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். இந்த 8வது நியமம் உட்பட.
என்னுடைய வாழ்வியல், என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களோட மனசில் எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன் உருவாக்கக்கூடாது. என்னை பார்க்கும்போதே மற்றவங்களுக்கு இவன் ஒரு திருடன், இவன் சம்பாதிச்ச விதம் தெரியல அப்படின்ற மாதிரி பேசும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தெரிஞ்சோ தெரியாமல் நான் அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கிறேன், சாப்பாடு உள்பட. ஸோ இந்த நியமம் 8ன்றது என்னுடைய உடல் ரீதியாக, என்னுடைய மன ரீதியாக இந்த உலகளவில் நான் வாழும்போது சரியாக வாழ்வதற்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் டாக்டர்.
நீங்கள் ஒரு கார்ப்பரேட் ராஜகுருவாக இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு பர்சனுக்கு, ஒரு கம்பெனிக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கும்போது இதை ஃபாலோ பண்ணி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய க்ரோத் வந்து அடைய முடியுமா? அல்லது இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு உள்ள ஒரு part, financial growth, they will have a target, they will have a quarterly target, they will have a half yearly target. So அந்த இடத்துல வந்து அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிக்க முடியும்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக என்னுடைய புத்தகம் ஒன்று, புது புத்தகம் ரிலீஸ் ஆயிருக்கு. தர்மா டேல்ஸ் ஃபார் சிஇஓஸ்ன்னு சொல்லி என்னோட 13வது புத்தகம் ஹார்பர் காலின்ஸ்ன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் எல்லா புத்தக கடையிலையும் போய் பார்க்கலாம். அமேசானில் போய்ட்டு தர்மா டேல்ஸ் ஃபார் சிஇஓஸ்ன்னு தேடினீங்கன்னா கிடைக்கும். ஆல்ரெடி டாப் ஆஃப் the சார்ட்டில் வர ஆரம்பிச்சிருக்கு. இதன் மூலமாக நான் என்ன ஒரு கருத்தை எனக்கு புரிஞ்சுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை தான் இந்த புத்தகத்தினுடைய கருவாக உருவாக்கி, வார்த்தைகளாக உருவாக்கி, ஒரு புத்தகமாக உருவாக்கியிருக்கேன். நம்ம எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணால் சரியாக வந்துடும்னு நினச்சிட்டோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க. உங்களுக்கு கையில் டம்பிள்ஸை கொடுத்து ரைட்டில் மட்டும் டம்பிள்ஸ் அடிச்சுட்டே இருங்கன்னு சொன்னால் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கை இது வந்து ரைட் இது வந்து பெருசாக அர்னால்ட் ஸ்வார்ஸ்நெகர் மாதிரி ஆகிடும். லெஃப்ட் கை பார்த்தீங்கன்னா ஓமகுச்சி நரசிம்மன் கை மாதிரி ஒல்லியாக இருக்கும். அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு இதற்கான விதை சின்ன வயசுல இடப்பட்டிருக்கு. ஸ்கூலுக்கு போகிறீங்க, நீங்கள் வெறும் மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் படிக்கல. ஏன் இப்போ ராமானுஜர் வந்து வெறும் மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் படிச்சுட்டு வர வேண்டியது? ஏன் இங்கிலீஷ் படித்தார்? ஏன் மற்ற சப்ஜெக்ட்ஸ் படித்தார்? நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்ட் எக்ஸ்பர்ட் ஆகணும். என்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நான் பல வருடங்களாக என்னுடைய கார்ப்பரேட் செஷன்ஸில் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை, சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை சந்தோஷமாக சம்பாதிக்க முடியும். இப்போ சம்பாதிக்கிறத விட பெட்டராக சம்பாதிக்க முடியும். இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறத விட நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்கள் உடலில் எந்த விதமான நீதி சார்ந்த, சட்டம் சார்ந்த விஷயங்கள் ஒட்டாமல் சம்பாதிக்க முடியும். இதை விட ஒரு மனுஷனுக்கு வேற என்ன வேணும்? நான் பல பணக்காரர்களோட பழகிட்டு இருக்கேன். பல பேருக்கு பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் எங்கேருந்து வருதுன்னா, அடுத்த இன்கம் டேக்ஸ் ரெய்டு எங்கேருந்து வரும், அடுத்த லீகல் இஷ்யூ எங்கேருந்து வரும், வேறு எங்கேருந்து அடுத்த சட்ட சம்மந்தமான பிரச்சனைகள் வரும், ஜிஎஸ்டி இஷ்யூ வருமா? எதனால் அவங்களுக்கு எண்ணங்கள் அப்படி தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ தப்பு செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த தப்பு செஞ்ச தப்புன்னு நான் இங்கே சொல்கிறது வந்து சட்டம் சார்ந்த, சட்டத்திற்கு எதிரான விஷயங்கள்.
இந்த விஷயத்துக்கு பின்னாடி நான் போகும்போது நான் கான்ஷியஸாக தான் நான் முடிவெடுக்கிறேன். நான் வந்து தெரியாமல், எல்லாருமே குழந்தைகள் அல்ல, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியாமல் தப்பு செஞ்சால் சட்டத்தில் பல விஷயங்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கிறது. ஒரு ஜிஎஸ்டி ஃபார்ம் சரியாக ஃபைல் பண்ணல அப்படின்றப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க அந்த ஃபார்ம் தப்பாக போட்டிருக்கீங்க. நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வந்து அவங்க கண்டோன்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, மன்னித்து விடுதல் அப்படின்றது கூட நடக்கிறது. நம்ம மீண்டும் மீண்டும் தெரியாத மாதிரி நடித்து செய்யக்கூடிய தப்புகள் தான் நம்ம மாட்டிக்கணும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற பல அரசியல்வாதிகளை பாருங்களேன், அவங்க மேலே 1008 கேஸ். எல்லா அரசியல்வாதிகள் மேலேயும் கேஸ் வரதில்லை. ஏன் சில பேர் மேலே வருது? அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க பண்ண சில விஷயங்கள் கண்டிப்பாக உப்பு தின்னுவன் தண்ணி குடிப்பான்ற மாதிரி வரும். நம்ம இந்த நியமங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நேர்மறையாக வாழும் பொழுது உங்களுக்கே தெரியாமல் பல உதவிகள், பல விஷயங்கள் உங்களுக்கு ஏதுவாக நடக்க ஆரம்பிக்குது. இது மட்டும் இல்லாமல் எல்லா சிஇஓஸ், எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸும் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தவறு, நான் மட்டும் செல்வந்தர் ஆகணும், என் கம்பெனி மட்டும் ப்ராஸ்பர் ஆகணும். ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. முதல் 7 நியமங்களாக இருக்கட்டும், இந்த 8வது நியமமாக இருக்கட்டும், 9 10வது நியமமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தவறு ஆன்மீகத்தை தனியாகவும் லௌகீகத்தை தனியாகவும் பார்க்குறோம். எல்லாமே ஒன்றா தான் வருது. இதை பற்றி நான் ஒரு இடத்துல பேசுவேன். நம்ம முன்னாடியே சாரிஜி மகாராஜுடைய 2 ends of a ஸ்டிக்குன்ற ஒரு டாக்கை பற்றி நான் சொல்லியிருக்கேன். முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையானது முழுக்க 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 லௌகீகமாக இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்ச நாள் கழித்து மெதுவாக அதில் ஆன்மீகன்றது என்ட்ரு ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆன்மீகன்றது அப்படியே மொத்த ஸ்டிக்கு கவர் ஆகி லௌகீகன்றது அதில் ரேப்பான உள்ள விஷயமாக வந்துடும். அதனால் வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தவறு, ஆன்மீகன்றது 60 வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம், 50 வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம், சாயங்காலம் மட்டும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி ஒரு விஷயம் அல்ல. நான் நிஜமாகவே புத்திசாலியாக இருந்தால் ஆன்மீகத்தை என்னுடைய வாழ்க்கையில் நான் உள்ளே கொண்டு வரும்போது எனக்கே தெரியாமல் ஒரு ஹெல்பிங் ஹேண்டு வந்து, இதுக்காக நான் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்றதுக்காக ஆன்மீக பாதைக்கு வாங்கன்னு சொல்ல வரல. ஆன்மீக பாதைன்றது நம்ம எல்லாருமே வர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எதனாலன்னு சொன்னால், எனக்கு ஒரு தெளிவான சிந்தனை, செய்யக்கூடிய விஷயத்தில் என்னுடைய உணர்வுகள் நேர்மறையாக அமையக்கூடிய விஷயம், பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துலேயும் வந்து வரக்கூடிய ரிசல்ட்டு நான் நினச்சதோட பெட்டராக இருக்குன்ற ஒரு புரிதல் எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருக்குமே நான் கொடுக்கக்கூடிய ஒரு இன்புட் இந்த 8 நியமங்கள் மட்டும் இல்லை, இனிமேல் பேசக்கூடிய மற்ற 2 நியமங்கள், பல பொது விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பேச போகிறோம். இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை மேலும் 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 மாற்றி அமைத்து இதுவரை நீங்கள் பார்க்காத பல வெற்றிகளை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போகும். அது மட்டுமல்ல, இந்த வெற்றிகளை நோக்கி நீங்கள் போகும்போது நீங்கள் எவ்வளோ உயர பறந்தாலும் உங்களுடைய 2 காலு தரையில் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.